இன்று முதல் மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களிலிருந்து கன முதல் மிக கனமழையாக தொடங்கி பின்னர் படிப்படியாக நள்ளிரவு மற்றும் நாளைய தினங்கள் இருக்கக்கூடிய அதிகாலை நேரங்களில் அதி கனமழையினுடைய தீவிரம் பல்வேறு மாவட்டங்களில் அதிகரிக்க போகுது. அதுல குறிப்பா எங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள், மழை தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும்னு கடந்த சில நாட்களாக உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். தொடர்ந்து கேளுங்க. ஏன்னா எல்லா நாளுமே வானிலை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரியே இருந்துராது. இன்னைக்கு ஒரு நாள் வானம் மேகமூட்டமா இருந்ததுன்னா நாளைக்கும் அதே போலவே இருக்கும் என்று சொல்ல முடியாது. வானிலை பொறுத்த வரைக்கும் மாறிக்கொண்டே இருக்கும் ஒவ்வொரு நாட்களிலும். அதனாலதான் உங்களுக்கு தேதிகள் வாரியாக நம்ம அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா பொதுவாக உங்களுக்கு வானிலை சொல்லும் பொழுது எந்த தேதிகளில் மழை வரும் என்ற தகவல் தெரியாம போயிடும். அதனாலதான் உங்களுக்கு தேதிகள் குறிப்பிட்டு எல்லாமே நம்ம எந்தெந்த தேதிகளில் எந்த மாவட்டங்கள் உஷார் நிலையில இருக்கணும், எங்க வந்து மழை குறைவா இருக்கும், எங்க அதிகமான மழை இருக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு தகவலையும் துல்லியமாக தினந்தோறும் கொடுத்து வருகிறோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இன்று முதல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு. பெரும்பாலான பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய சூறாவளி காற்று மற்றும் மிக கனமழை, அதி கனமழைன்னு பெய்ய ஆரம்பிக்கும். அது எந்தெந்த மாவட்டத்தில் இது போன்ற மழை இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம். இன்றையிலிருந்து ஜூன் பதினேழு வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் தான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. நிறைய மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதில் சில மாவட்டத்தில் அதி கனமழையும் பதிவாகக்கூடும். முதலாவதாக அதி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டத்தினுடைய பட்டியல் நம்ம பார்த்துடலாம். புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் இன்னும் நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களுக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதி கனமழை பொறுத்தவரை நீலகிரி மற்றும் கோவையில் அதி கனமழையானது கண்டிப்பாக பதிவாகுங்க. ஏன்னா நீலகிரி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சியில் இருக்குது அப்படிங்கிறதுனால நீலகிரி மாவட்டத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன் நீங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டை பற்றி சொல்லவே மாட்டீங்க, அங்கெல்லாம் ஒரு அதி கனமழை வராதா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. பொதுவாக தென்மேற்கு பருவமழையில் அதிகமாக மழை கிடைக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி தான். இப்போ நவம்பர் டிசம்பர்ல எப்படி நம்ம சென்னை, திரு திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர்னு மிக கனமழை, அதி கனமழை, புயல் சின்னம் இந்த மாதிரி சொல்லி கொண்டிருப்போமோ அதே போல இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் அதிகமாக மழை கிடைக்கக்கூடியது நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் தாங்க. ஏன்னா இந்த பகுதிகள் தான் ரொம்பவே உஷார் நிலையில இருக்கணும். இங்கே மட்டும் கிடையாது, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் அதிக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் நம்ம சொல்லியிருக்கிறோம் அதிக கனமழை எங்க பதிவாகும் அப்படின்னா நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் அதிக கனமழையும், நீலகிரியினுடைய கிழக்கு பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையுமாக பதிவாகும். கோயம்புத்தூருடைய நகர பகுதிகளில் கனமழையும், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு.
தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி இந்த மூன்று மாவட்டங்களிலும் மிக கனமழை வரைக்கும் வரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் ஏன் முன்கூட்டியே உங்களுக்கு தகவல் சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து எச்சரிக்கையா இருக்கணும், இந்த மாதிரி பெரும் மழையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு முன்னெச்சரிக்கையா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் நிறைய பேர் மழை வந்ததுக்கு அப்புறமா தான் தொடர்ந்து நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. அதனால இப்பொழுதே நீங்க நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா இது போன்ற மழை பொழிவுகள் நம்ம முன்கூட்டியே சொல்லிடுறோம். அது நிறைய பேருக்கு தெரியும் எந்தெந்த தேதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்கு, ரெட் அலர்ட் எப்போ தருவாங்க, எப்போ நமக்கு அதிக கனமழை அதீத கனமழை இருக்குங்கிற முன்கூட்டியே தகவல் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதனால எந்த ஒரு மழை பொழிவும் தற்செயலாகவோ தானாகவோ மழை வருகிறது கிடையாது. எல்லாமே ஒரு முன் அறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவு தான். அதற்கேற்றாற் போல நீங்க தான் வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஒருவேளை சென்னை திருவள்ளூர்லேருந்து பார்க்கிறவங்க நமக்கு மழை இல்லைப்பா, அதனால நம்ம வந்து பெருசா கண்டுக்க தேவையில்லை அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. யாரெல்லாம் உங்க நண்பர்கள் உறவினர்கள் வந்து நீலகிரி கோவையில் இருக்காங்க, இல்லை தேனி தென்காசி கன்னியாகுமரியில இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த தகவலை வந்து நீங்க தெரியப்படுத்தலாம். ஏன்னா அவங்க வந்து உஷார் நிலையில இருந்தாதான் நம்ம அவங்க பாதுகாப்பாக இருக்க முடியும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அருவிகள், குளங்கள், ஆறுகள் எல்லாமே வெள்ளப்பெருக்கா வெள்ளப்பெருக்குல சிக்க போகுது. ஏற்கனவே மே மாத இறுதியில பெய்த மழை காரணமாக நிறைய இடங்கள் நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இப்போ மறுபடியும் இந்த இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே இன்னொரு அடுத்த சுற்று மழை பொழிவுங்கிறது தென்மேற்கு பருவமழை தீவிரமாக ஆரம்பிச்சிருச்சு. வந்தா நான் அதிக கனமழையாக தான் வருவேன்னு சொல்லுவது போல தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சுற்று மழை வரும்போதும் அதி கனமழை அதீத கனமழையை கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நீலகிரியில மட்டுமே முப்பதுல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக போகுது. கோயம்புத்தூர்ல அதிகபட்சம் ஒரு நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் பதினொன்னுல இருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக போகுது. பாருங்க எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான மழை பொழிவு பதிவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, மற்ற மாவட்டத்தின் நிலைமை என்னாச்சு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தென் மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த முறை நமக்கு வட தமிழ்நாடு முழுவதுமாக அதிக மழை கிடைச்சது. இந்த முறை தென் தமிழ்நாடு முழுவதுமாக நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு கிடைக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் இரவு நேர மழை பொழிவாக அதிகம் எதிர்பாருங்க. ஏன்னா பெரும்பாலும் பகல் நேரங்கள், காலை நேரங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். இரவு நள்ளிரவு நேரங்கள் தான் இந்த மழையினுடைய தீவிரமும் சற்று அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால இரவு நேர மழை பொழிவுகள் தொடர்ச்சியாக அதிகரிக்க போகுது. நீலகிரி, கோயம்புத்தூர் போலவே மற்ற மாவட்டங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அதுதாங்க இல்லை. ஏன்னா நீலகிரி, கோயம்புத்தூர் வந்து மலை ஒட்டிய பகுதிகள் இருக்கிறதுனால அங்கே அதிக கனமழை கிடைக்கும். ஆனால் தென் மாவட்டங்கள் அப்படி கிடையாது. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கனமழை வரை அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான தகவல், மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பெய்யக்கூடிய மாவட்டங்களும் இருக்கு. ஆகவே தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர டெல்டா பகுதிகளிலும் பெரும்பாலும் மிதமான மழை தொடரும். இன்னும் ஒரு நான்கு நாட்களுக்கு மழை குறைய போறதே கிடையாது. அதனால மழை முடிஞ்சிருச்சு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா பகல்ல நிறைய இடத்துல மழை வராததுனால அவ்வளோதான் போல இருக்கு, இன்னிலேருந்து மழை வராது போல அப்படின்னு சில பேர் தப்பா நினைச்சிடுறாங்க. ஆனா தயவு செய்து பகல் நேரங்கள்ல நல்லா இருக்கு, வெயில் காணப்படுகிறது, அதனால இன்னைக்கு மழை வராதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இன்னும் நமக்கு ஜூன் பதினேழு வரைக்கும் நம்ம நேரம் கொடுத்துருக்குறோம். ஜூன் பதினேழு வரைக்கும் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல தொடர்ந்து மழை வந்து கொண்டே தான் இருக்கும். அது வட தமிழக உள் மாவட்டங்களாகட்டும், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மிதமான மழையும் சில இடத்துல கனமழையும், கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்த்தால் போதும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் மிதமான மழை மட்டும் பதிவாகக்கூடும். அடுத்ததான் நம்ம டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்கள்ல மிதமான மழை மட்டும் பதிவாகும். மற்றபடி மிக கனமழையோ அதி கனமழையோ டெல்டாவிலோ கடலோரத்திலோ பதிவாக வாய்ப்பில்லை. இந்த மிக கனமழை, அதி கனமழை எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மட்டும்தான் பதிவாகும் அப்படிங்கிறத மறக்காம குறித்து கொள்ளுங்க. அதீத கனமழை, அதாவது ஒரு அறுபது சென்டிமீட்டர் எழுபது சென்டிமீட்டர் மழை பொழிவு ஒரு நாலு நாள்ல பெய்யுமா அப்படின்னா கண்டிப்பா பெய்யும். கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் ரொம்ப ரொம்ப மோசமான மழை பொழிவுங்க. இப்போதான் அவங்க வெள்ளத்திலிருந்து சிக்கி மீண்டு வந்தாங்க. மே மாத இறுதியில மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை நம்ம பார்த்தோம் மகாராஷ்டிரா, கர்நாடகா மற்றும் கேரளாவில். மறுபடியும் ஒரு வெள்ளப்பெருக்குள்ள அவங்க சிக்க போறாங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்களும் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் மிக மோசமானதாக அமையக்கூடும். அதனால இந்த மாநிலத்தில் இருக்கிறவங்களும் சற்று ரொம்பவே கவனமாக இருங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.